அன்பிற்குரிய சகோதரர்களே இன்றைய தினம் இந்து மக்கள் கட்சியின் சார்பிலே சமீபத்திலே இந்த சென்னை மாநகரம் புயல் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டது மக்கள் பெரும் அவலத்திற்குள்ளாகின்றனர் அரசு அதிகாரிகள் அரசியல்வாதிகள் என்ன வாக்குறுதி கொடுத்தார்கள் இது ஒண்ணும் புதுசா இந்த புயல் மலை சென்னைக்கு புதிது இல்ல இவங்களை கேட்டா என்னங்கிறாங்கன்னா கடந்த ஆச்சி ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அதை விட அதிக மழை நீ ஏப்பா இப்ப காப்பாத்துல நீ ஏன் பண்ணல சரி அந்த ஆச்சி தான் சரியில்லைன்னு வீட்டுக்கு அனுப்பிச்சுட்டு உன்னை ஜெயிக்க வச்சாங்க நீ என்ன வாக்குறுதி கொடுத்து வந்த ஒரு சொட்டு தண்ணி கூட நிக்காது என்ன சொன்ன ஒரு சொட்டு தண்ணி கூட நிக்காது நாலாயிரம் கோடி பேக்கேஜ்

மழை போது கரண்ட் இருந்தது மழை பெய்யும் போது என்ன இருந்தது கரண்ட் இருந்தது மழை பெய்யும் போது ஃபோனெல்லாம் வேலை செஞ்சிட்டு இருந்தது மழை நின்ன உடனேயே எல்லாம் இடுப்பளவு தண்ணி வந்துடுச்சு கழுத்தளவு தண்ணி வந்துருச்சு வீடு மூழ்கிடுச்சு பல இடங்களில் நேரடியாக ஒளிபரப்புறாங்க ஒரு இடத்துல அரசாங்கம் கட்டிய ஒரு கட்டடம் அப்படியே பூமிக்குள்ளே போகுது வேலை செஞ்சிட்டு இருந்த தொழிலாளி உள்ளே போயிட்டான் மீட்க முடியல அதை லைவா ஒளிபரப்புறான் லைவா ஒளிபரப்புனா ஆகும் தமிழ்நாடு பூரா தெரிஞ்சு போயிடும் சொந்தக்காரன் மழை இல்லாத பகுதியில் இருக்கிறவன்லாம் வந்துட்டே எல்லாம் மழை வெள்ளத்தில் பாதிச்சு தான் அவனுக்கு போய் உதவுவோம் அப்படின்னு ஓடி வருவான் இவன் ஃபோனில் தகவல் கொடுத்தா தானே ஓடி வருவான் மழை நின்னதுக்கப்புறம் கரண்ட்டு கட்டு ஃபோன் கட்டு ஒய்ஃபை கட்டு அப்போ என்னன்னா ஒரு பாதிப்பை கூட மக்கள் வெளியே சொல்ல முடியாத நிலை இந்த நிலையில மக்கள் பெருமளவு பாதிக்கப்பட்டிருக்காங்க மக்கள் அனைவருமே நிவாரணம் கோருகிறார்கள் முதல்ல மீட்பு ஆமா தலையில வச்சிக்கமா அதை இதை வச்சுட்டு நீ என்னமா பண்ண போறீங்க இத வச்சுட்டு என்ன பண்ண போறீங்க நீ மக்கள் எல்லாருமே மிகப்பெரிய பாதிப்பு மீட்பதற்கு ஆள் வருவாங்க மீட்பதற்கு ஆள் வருவாங்க தண்ணி வடிஞ்சிடும் எல்லாம் காத்துக்கிட்டு இருந்தான் ஒரு நாள் ஆகுது ரெண்டு நாள் ஆகுது பால் இல்லை சோறு இல்லை தண்ணி இல்லை வாயில்லா எல்லாம் கூட தண்ணியில் மிதக்குது வாயில்லா ஜீவன் தண்ணியில் மிதக்குது மிகப்பெரிய வறுமை சோத்துக்கு பஞ்சம் சோமாலியா நாட்டில் அங்கே தான் பண்ணு பால் ரொட்டி எல்லாம் கொண்டு வந்தா அங்கதான் மக்கள் இப்படி பின்னாடியே ஓடுவான் வேனுக்கு பின்னாடியே எவ்வளவு ஒரு மோசமான நேரம் அதிகாரிகள் வேலை செஞ்சாங்க போலீஸார் வேலை செஞ்சாங்க எல்லாம் வந்தாங்க போனாங்க பல பேரை மீட்டாங்க மாநகராட்சி அதிகாரிகள் அதுவும் இந்த துப்புரவு தொழிலாளர்கள் அவங்கெல்லாம் கடுமையாக வேலை செஞ்சாங்க மழையில் நினைஞ்சிட்டே வேலை செஞ்சாங்க ஆனா நம்ம உதயநிதி மேயர் போஸ்ட் கொடுத்துட்டு எங்க பார்த்தாலும் என்னடா பண்றீங்க ஒரு காலத்துல மழை வெள்ளம் வந்ததுன்னா நிறைய இந்த திமுக ஆதரவு ஊடகங்கள்லாம் வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல பாத்தீங்கன்னா மழை வந்துருச்சு வெள்ளம் வந்துருச்சு வெள்ளம் வந்துருச்சு வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டே இருப்பான் இப்ப இந்த ஊடகத்துக்கு இந்த மாடு அவரு பேர் என்ன மே பதினேழு முருகன் காந்தி அவரு செந்தில் குரல் அற்றவனின் குரல் எல்லாம் எவனையுமே காணும் அவங்க தண்ணி வடிஞ்சிருச்சு இருபத்தி நாலு மணி நேரம் வேலை செஞ்சாங்க தூங்காம வேலை செஞ்சாங்க நீங்க வேலை செஞ்சீங்க போட்டோ போஸ்ட் கொடுத்தீங்க இல்லையா ஏதோ இங்கிலீஷ் படம் ஷூட்டிங் மாதிரி இருந்தது உதயநிதி வரும்போது ரெண்டு பக்கம் எல்லாம் ஜீப்பு பைக்கு இல்லைங்களா

நல்லா தெரிஞ்சுக்கங்க இந்த மக்கள் எல்லாம் வரி கட்டக்கூடிய மக்கள் வேளச்சேரியில லேண்ட் வேல்யூ எவ்வளவு வேளச்சேரியில எத்தனை கோடி ரூபா நீங்க டாக்ஸ் கட்டுறீங்க எத்தனை கோடி ரூபா டாக்ஸ் கட்டுறீங்க நடிகர் விசால் கேட்டாரு நாங்க கட்டின பணமெல்லாம் எல்லாம் எங்க கொஞ்ச பேரு குரல் கொடுக்க முன் வந்தாங்க மக்களுடைய கஷ்டத்தை சொல்ல முன் வந்தாங்க உடனே அவனை போய் மிரட்டி உருட்டி இதான் திராவிட மாடலா ஐயா மு ஸ்டாலின் அவர்களே ஏன் உங்க திட்டமிடல் இவ்வளவு உங்க திட்டமிடல் போய்த்து போச்சா நோயாளிகளுக்கு மருந்து கிடைக்கல மருத்துவமனைக்குள்ள ஒரு குழந்தை இறந்து போய் அந்த குழந்தைய பொட்டலம் கட்டி கொடுத்த அவலம் ஒரு பாக்ஸ்ல வச்சு இது மாதிரி அவலம் வேற மாநிலத்தில் நடந்திருந்தா சும்மா இருப்பே இவங்க எல்லாருமே வந்து மக்களை ஏமாத்திருக்காங்க நாம இவங்களை குறை சொல்ல சரி இவங்க குறை சொல்லி அவங்க நல்லவங்களா அவங்க குறை சொல்லி இவங்க நல்லவங்களா இல்லை இன்னைக்கு மக்களுக்கு நிவாரணம் வேணும் ஆறாயிரம் ரூபா கொடுத்தா மக்களுடைய வாயை அடைச்சிடலாம் சரி அந்த ஆறாயிரத்தையாவது நேரடியாக வங்கி கணக்கில் எந்த காலத்தில் இருக்க நீ நரேந்திர மோடி அங்கிருந்து ரெண்டாயிரம் ரூபா விவசாயியுடைய வங்கி கணக்கில் நேரடி வரவு கொரோனா காலம் எல்லா பெண்களுக்கும் நேரடியாக வங்கி கணக்கில் ஐநூறுரூவா வரவு நடந்ததா இல்லையா ஒரு பட்டனை தட்டனாக வந்துடும் பதிலேயும் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலையும் நேரடியாக வங்கி கணக்கில் வர வச்சாங்க இது என்னென்னா இந்த கட்சிக்காரர் எவனும் வெளியே தலை காட்ட முடியாது அதனால் போய் டோக்கன் வாங்குங்க இன்றைக்கி பாருங்கள் டோக்கன் கொடுக்குற இடத்துல போய் பாருங்கள் கூட்டம் நீ சொல்கிற இல்லையா கம்யூனிஸ்ட் நாடுகளில் தான் இப்படி நிற்பான் ஜனங்க பாலுக்கு ரொட்டிக்கு பிஸ்கெட்டுக்கு தண்ணிக்கு இப்படி ரொட்டி தண்ணிக்காக நிற்பான் நீங்கள் நிவாரணம் கொடுத்தீங்க தற்காலிக நிவாரணம் என்று சொன்னீர்கள் ஆனால் அதில் நீங்கள் பெரிய விளம்பரம் நீங்கள் பெரிய சேலஞ்சு பண்ணீங்க இப்போ ஒரே மேடையில் விவாதிக்க தயாரா அண்ணன் சுப்பிரமணியை வந்து கூப்பிடுறாரு அவரும் பழைய மேயராக இருந்தவர் தான் அவர் இப்போ மந்திரியாக இருக்கார் இதே ஸ்டாலினும் மேயராக இருந்தார் இந்த சென்னை மாநகராட்சி இந்த மக்கள் எப்பொழுதும் திமுகவை ஆதரிப்பவர்கள் உங்களுக்கு தான் ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க இந்த ஓட்டு போட்ட மக்களுக்கு நீங்க செய்யக்கூடிய நன்றி கடன் இதுதானா இந்த நிவாரணம் போதாது எடப்பாடி ஆட்சியில் அஞ்சாயிரம் நீ ஒரு ஆயிரத்தை சேர்த்து ஆறாயிரம் டோக்கன் நீங்க சொல்றீங்களே அப்போ நீங்க எதிர்க்கட்சி தலைவராக இருந்த போது என்ன கேட்டீங்க ஐம்பதாயிரம் கொடு இது பத்தாது வீடு கட்டி கொடு புதிய பொருள் வழங்கு நீங்க பேசுனீங்களா இல்லையா உங்க கோரிக்கையை தான் இப்ப நாங்க வைக்கிறோம் இந்து மக்கள் கட்சி இந்த கோரிக்கையை வைக்கிறது தண்ணியில வீடே போயிடுச்சியா புது வீடு கட்டி கூட அவனுக்கு இந்த பொருளெல்லாம் போச்சு இதெல்லாம் எல்லாம் கிரைண்டரு மிக்சி டிவி கட்லு மெத்தை அரிசி பருப்பெல்லாம் போயிடுச்சு இதெல்லாம் கூடு அரிசி பருப்பெல்லாம் மோடி கொடுத்துட்றாரு அங்கேருந்து நேரடியாக இல்லையா ரேஷன் கடை மூலமாக உணவு தானியங்கள் இலவசமாக வழங்கப்படுகிறது இந்த மிக்ஸி கிரைண்டர்லாம் நீ கொடுத்தது தான் இந்த மிக்ஸி கிரைண்டர்லாம் யார் கொடுத்தது நீ கொடுத்தது தான் இந்த மிக்ஸி கிரைண்டர்லாம் இனி போய் எங்கள் காயிலாங்கடையில் கூட எடுக்க மாட்டான் மறுபடியும் மக்கள் தங்களுடைய வாழ்க்கை எப்படி துவக்குவது வழியின்றி தவிக்கிறார்கள் வழியின்றி தவிக்கிறார்கள் ஆகவே அரசாங்கத்தின் கவனத்தை ஈர்க்க முகா ஸ்டாலின் கவனத்தை ஈர்க்க சும்மா உங்களுக்கு சாதகமான பத்திரிக்கைகள் யூடியூபர்கள்லாம் வந்து மூகா ஸ்டாலின்ட்ட அண்ணே வெள்ளம் வடிஞ்சிருச்சுண்ணே அண்ணே மக்களெல்லாம் ஆறாயிரம் ரூபாய் வாங்கிட்டு சந்தோஷமா இருக்கான்னு உங்களுக்கு நல்ல பேருனே நீங்கள் நல்லா பண்றேன் அவளே வந்து நேரடியாக வந்து உங்ககிட்ட எல்லாம் சொல்லி உங்களோட மாயையில் வச்சிருக்கிறாங்க உங்களை வந்து எப்போ பார்த்தாலும் மக்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறான் திராவிட மாடலில் அப்படின்னு ஏமாத்திட்டு இருக்கிறான் இந்த மீடியாக்காரங்க உங்களுடைய சால்ராக்கள் உங்களை சுற்றி இருக்கிற கூட்டம் இவெல்லாம் உங்களுக்கு வந்து தவறான தகவலை கொடுத்து ஏமாத்துறாங்க மக்கள் தேர்தலில் நிற்கிறான் அரசாங்கம் என்ன கொரோனா காலத்தில் என்ன பண்ணீங்க மூணு மாசத்துக்கு இஎம்ஐ வாங்கக்கூடாது சொன்னாங்களா இல்லையா நிர்மலா சீதாராமன் சொன்னாங்க இஎம்ஐ வாங்க கூடாது எப்படி இஎம்ஐ கட்டுவீங்க நீங்க வாங்கின வண்டிக்கு நீங்க வாங்கின வீட்டு கடனுக்கு இஎம்ஐ எப்படி கட்டுவீங்க போன மாசம் அவகாசம் கொடுத்துட்டாரு நம்மளே அவர் செந்தில் பாலாஜி மின்சார அமைச்சர் உள்ள இருக்கிறாரு இப்போ அந்த மின்சாரத்தை வந்து இல்ல தங்கம் தென்னரசு பாத்துக்கிறாரு நினைக்கிறேன் சரி யாரோ திராவிட அமைச்சர் பாத்துக்கிறாரு அவங்க என்னங்கிறாங்கன்னா கரண்ட் பில்லை கட்டுங்கிறாங்க பில்ல கட்டுங்கிறாங்க எப்படி இந்த கரண்ட் வந்து நீங்கள் கட் பண்ணிங்க மழை வெள்ளம் வடிவதற்கு முன்பாகவே நீங்கள் கரண்டை கட் பண்ணீங்க மின் இணைப்பு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் கொடுத்தீங்க மின்சார ஊழியர்களுக்கெல்லாம் நாங்கள் பாராட்டு ஆனால் உங்கள் அமைச்சர் நீங்கள் செய்த ஊழல் இந்த மின்கட்டணத்தை நீங்கள் இந்த மழை வெள்ள காலத்தில் இந்த மின்கட்டணத்தை நீங்கள் வசூலிக்காமல் முழுமையாக ரத்து பண்ணணும் அதே மாதிரி குடித நீர் கட்டணும் அதே மாதிரி வீட்டு வரி சொத்து வரி இதெல்லாம் வந்து ரத்து பண்ணணும் இந்த குடியிருக்கிறவங்க நிலமை வாடகைக்கு குடியிருக்கிறவங்க நிலமை ரொம்ப பரிதாபம் அது இந்த கீழ்த்தளத்தில் குடியிருந்தான் பாருங்க அவனுடைய எல்லாம் ரொம்ப மோசம் ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிறவனுக்கு பெரிய லாஸ் கிடையாது ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிறவங்களுக்கு இந்த மிக்சி கிரைண்டரில் போகல அவனாம் பாதுகாத்துக்கிட்டான் நல்ல வேலை ஃபஸ்ட் ஃப்ளோர் ஃபஸ்ட் ஃப்ளோரில் செகண்ட் ஃப்ளோரில் மொட்டை மாடியில் இருந்தவங்கெல்லாம் அவங்க சமைச்சு மக்களுக்கு கொடுத்தாங்க இந்த மக்களுடைய அந்த சகோதரத்துவம் அன்பு அது வந்து வெளிப்பட்டது அவங்க சமைச்சு மக்களுக்கு கொடுத்தாங்க பல பேரை மக்களே மீட்பு பணியில் இறங்கி அவங்க வந்து பல பேரை மீட்டாங்க ஒரு தம்பி என்ன பண்ணாருன்னா இந்த நாய்கள் சாப்பாடு இல்லாமல் இருந்தது அதுக்கெல்லாம் கொண்டு போய் சாப்பாடு கொடுத்தாங்க வாயில்லா ஜீவன்கள் நம்முடைய அம்பத்தூர் எஸ்டேட் பகுதியில் மழை வெள்ளம் அங்கே வந்து இந்த தொழில் முதலீட்டை ஈர்க்கிறேங்கிறையே நாளைல இருந்து எவன் வந்து தொழில் துவங்குவாங்க இத்தனை மிஷின் தண்ணியில் போச்சுன்னா அதுக்கு இன்சூரன்ஸ் கிடைக்குமா அங்க போய் வாழ்வாதாரம் இழந்து தவிக்கிறார்கள் இது சென்னையின் நிலை இதே மாதிரி திருவள்ளூர் இதே மாதிரி காஞ்சிபுரம் இதே மாதிரி தான் செங்கல்பட்டு இந்த பாதிக்கப்பட்ட பகுதியில இந்த ஆறாயிரம் ரூபாய் கொடுக்கறத துவக்கி வைக்கிறாராம் என்ன நீ புதிய திட்டமா துவக்கி வைக்கிற நீ கொடுக்கிறது நிவாரணம் அதுக்கு எதுக்கு துவக்க விழா அதில் மத்திய அரசு பணம் இருக்குது அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும் அதுக்கு எதுக்கு தோக்க விழா நீ என்ன புதுசாக தொழிற்சாலை கட்டிய தூக்கி வைக்கிற எங்கே பார்த்தாலும் திமுக கூட கட்டி இல்லைங்களா எங்கே பார்த்தாலும் அவர் உதயநிதி படம் அவங்க தலைவர் படம் கையில் டோக்கன் திமுக காரங்கிட்ட போய் தான் டோக்கன் வாங்கணும் அவங்க அப்பா விட்டு காசா இப்போ நாங்கள் கேட்குறோம் இப்போ நாங்கள் கேட்குறோம் அவங்க அப்பா விட்டு காசா பாருங்க டோக்கன் டோக்கன்ல பாத்தீங்களா ஸ்டாலின் படம் எப்போ கொஞ்சம் தள்ளுங்க மறைக்காதீங்க ஆனந்த்ஜி குமரவெல்ஜி உங்களுக்கு டோக்கன் வந்துருச்சா இல்லையா திமுக கார் உங்களுக்கு டோக்கன் கொடுப்பானா கொடுக்க மாட்டானு தெரியல இல்லையா பாருங்க இந்த டோக்கன் டோக்கன் வாங்குறதுக்கு ஒரு முறை வரிசையில் நிற்கணுமா அதுக்கப்புறம் பணம் வாங்குறதுக்கு ஒரு முறை போய் வரிசையில் நிற்கணும் எல்லா யஜமான் மகராஜன் எப்போ வருவானா அங்கே போய் வரிசையில் நிற்கணும் எதுக்கு ரெண்டு டிப் மக்களை வரிசையில் நிறுத்துற

யாரெல்லாம் விமர்சனங்களை முன்வைக்கிறார்களோ யாரெல்லாம் நியாயம் கேட்கிறார்களோ அவங்க இது இது என்ன ஆட்சி எனக்கு புரியல இந்த நிகழ்ச்சி அரசாங்கத்தினுடைய கவனத்தை ஈர்ப்பதற்காக மக்கள் அங்கங்க கிளர்ந்தெடுவான் மக்கள் அங்கங்க கிளர்ந்தெழுவான் ஏற்கனவே மயிலாப்பூர்ல தீப்பந்த மேந்தி போராட்டம் நடந்ததா இல்லையா மின் இணைப்பு கோரி அது மாதிரி பல இடங்களில் மக்கள் சென்னையில் மட்டுமல்ல தமிழ்நாடு முழுக்க மக்கள் தயாராயிட்டான் ஆட்சிக்கு எதிரான ஏழைகளின் ஏழைகளின் கண்ணீர் குரல் அதுதான் இந்து மக்கள் கட்சி ஒரு அடையாளமா இந்த நிகழ்ச்சி நான் தலைமையேற்று நடத்துகிறேன் இந்த நிகழ்ச்சியிலே பங்கெடுத்து கொண்டிருக்கின்ற நம்முடைய நிர்வாகிகள் இப்பொழுது உங்கள் மத்தியில் இந்த நிகழ்ச்சி முடிஞ்ச உடனே இந்த கோரிக்கை மற்றும் நம்முடைய புகார் மனு அது வந்து மாநகராட்சி மேயருக்கும் அதே மாதிரி நம்முடைய மாநில முதலமைச்சருக்கும் உள்ளாட்சித்துறைக்கும் நாம் இதெல்லாம் கொடுக்குறக்குறோம் கோரிக்கை மனு கொடுக்குறக்குறோம் இந்த நேரத்தில் ஒரு கவனத்துக்கு கொண்டு வர்றாங்க வடலூரில் வள்ளலார் பெருவெளியை வடலூரில் தைப்பூசம் நடக்கும் அது வள்ளலாருக்கு பொதுமக்கள் கொடுத்த வள்ளலாருக்கு அவர்கள் எழுதி கொடுத்த நூறு ஏக்கருக்கு மேலே நிலம் அந்த நிலத்தில் தான் எல்லா விழாவும் நடக்கும் இப்போ அதைய வந்து கையகப்படுத்துறதுக்கு திமுக முயற்சி பண்ணுது ஏற்கனவே மாடன் தேடுற செல்ஃபி எடுத்து ஒரு சொத்தை எப்படி இல்லையா அது ரொம்ப அந்தவா ஆமாம் இதெல்லாம் வந்துங்க திமுக அரசாங்கத்துக்கு கெட்ட பேர் தான் ஏற்படுத்தும் உடனே அதுக்கு ஏவா வேலை அமைச்சர் சொல்லிட்டார் இல்லை இல்லை மாடன் தேடர்ஸ் நாங்கள் வந்து கேட்கலன்ட்டார் அதே மாதிரி இந்த வடலூர் பெருவழியை ஆக்கிரமிக்கும் முயற்சியும் நீங்கள் கைவிட வேண்டும் நிவாரணம் வேணும் நிவாரணம் நீங்கள் கொடுத்துருக்கிறது கொஞ்சம்தான் மக்கள் நிறைய பாதிக்கப்பட்டிருக்காங்க இந்த ஆறாயிரத்தில் ஒன்றும் பண்ண முடியாது நீங்கள் கேட்டிங்களே ஐம்பதாயிரம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் நாங்கள் ஐம்பதாயிரம் கேட்கல இடைக்கால நிவாரணமாக பதினஞ்சாயிரம் பன்னெண்டாயிரம் உடனேவே கொடு ஒன்று அதுக்கு அடுத்தது இந்த பொருளெல்லாம் புது பொருளாக கொடு குழந்தைங்க படிக்கிற புஸ்தகமெல்லாம் தண்ணியில் போயிருச்சு மூழ்கிடுச்சு ஸ்கூலே தண்ணி அப்போ இந்த மழை வெள்ளத்திலே சேதமான பொருட்களை புதிதாக வாங்கி கொடு இந்த இன்சூரன்ஸ் நிறுவனம் இந்த வண்டி வாகனங்கள் விற்பனை செய்த நிறுவனம் அவங்களோடலாம் உட்காந்து பேசுங்க கவர்மெண்ட் கூப்பிட்டு பேசுங்கள் எல்லாம் கூப்பிட்டு பேசி இந்த வண்டி வாகனத்துக்கெல்லாம் இன்சூரன்ஸ் போட்டு அதை புதுப்பிச்சு கொடுங்க அந்த வாகனங்களை புதுப்பிச்சு கொடுங்க இஎம்ஐ அதை வந்து அப்புறம் வசூலிக்கலாம் இயல்பு நிலை திருமணத்துக்கு அப்புறம் வசூலிக்கலாம் இந்த கோரிக்கைகளை எல்லாம் இன்றைக்கு நாங்கள் புகார் மனுவாக நாங்கள் இப்போ கொடுக்க இருக்கிறோம் இன்றைய தினம் இந்து மக்கள் கட்சியின் சார்பிலே சமீபத்திலே மிக்ஜாம் புயல் மழை வெள்ளம் இதன் காரணமாக சென்னை மக்கள் மிக கடுமையான பாதிப்புக்குள்ளானார்கள் ஒரு பத்து நாட்கள் தண்ணீர் வடியவில்லை சோறு தண்ணி இல்லாம கஷ்டப்படுவாங்க தண்ணி முழுக்க முழுக்க பல வீடுகளை அடித்து சென்று விட்டது கீழ்த்தலத்திலே இருக்கக்கூடிய வீடுகள் அதில் இருந்த வீட்டு உபயோகப் பொருட்கள் அனைத்தும் பாதிக்கப்பட்டு விட்டது மக்கள் பட்ட அவலங்கள் அனைவருக்குமே தெரியும் குளிக்க முடியல பல்லு விளக்க முடியல காலை கடன் போக முடியல பல கஷ்டங்கள் இதெல்லாம் எல்லாருக்கும் தெரியும் பல பேர் மாட்டிக்கொண்டார்கள் மீட்பு பணி ஒரு திட்டமிடல் இல்லாமல் மீட்பு பணி நடந்தது சரியான திட்டமிடல் இல்லை வழிகாட்டுதல் இல்லை மீட்பு பணியில் எல்லாரும் ஈடுபட்டாங்க பொதுமக்கள் ஈடுபட்டாங்க அரசாங்கம் ஈடுபட்டது மாநகராட்சி ஊழியர்கள் ஈடுபட்டார்கள் அரசியல் கட்சி தொண்டர்கள் ஈடுபட்டார்கள் தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் ஈடுபட்டன ஆனால் மீட்பு பணி முழுமையாக ஒருங்கிணைக்கப்படாத காரணத்தினால கஷ்டம் மேலும் அதிகமாச்சு ஒரு வழியாக மீட்பு பணி மழை நின்று வெள்ளம் வடிய துவங்கிய உடனேயே அவங்களுடைய மேலாண்மை ஒரு வார் ரூம் வச்சுருந்தாங்க எல்லாம் மைக்கிலேயே பேசிகிட்டு இருந்தாங்க உதயநிதி மேயர் மு க ஸ்டாலின் தூங்கவே இல்லைங்கிறாங்க பணியாற்றினாங்கங்கிறாங்க என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாங்க மழை பெய்து கொண்டு இருந்த பொழுது கரண்ட் இருந்தது ஒய்ஃபை வசதி இருந்தது எல்லாம் இருந்தது அந்த நேரத்தில் படம் எடுத்ததான் உண்டு அந்த நேரத்தில் தகவல் கொடுத்ததான் உண்டு மழை பெய்த பிறகு உதவிக்கு மீட்பு பணிக்கு ஆள் அனுப்பணும்னா தகவல் தொழில்நுட்பம் அது ரொம்ப முக்கியம் அப்போ பார்த்து கரண்ட்டு கட்டு ஒய்ஃபை இல்லை ஒய்ஃபை எல்லாம் எல்லாம் முடக்கி வச்சது மிகப்பெரிய குற்றம் இது சம்மந்தமாக இந்த அரசாங்கம் ஒரு பெரிய விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் நிவாரணம் கொடுக்கிறார்கள் இப்பொழுது அது நேரடியாக மக்களுடைய வங்கி கணக்கில் வரவு வைக்கலாம் கொடுக்கின்ற நிவாரணம் போதாது ஆறாயிரம் ரூபாய் அதுவும் ரேஷன் கடையில் அதுக்கு முதல்லையே போய் டோக்கன் வாங்கிக்கணும் என்ன டோக்கன் சிஸ்டம் இது எதுக்காக அந்த டோக்கன் சிஸ்டம் எதுக்காக நீங்கள் தான் ரேஷன் கார்டு இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் கொடுக்குறேன்னு சொல்லிட்டீங்க இப்போல்லாம் ஸ்மார்ட் கார்டு தான் ரேஷன் கார்டு அது மூலமாக மெசேஜ் அனுப்புனா அவன் வந்து வாங்கிட்டு போய்தான் அவன் வங்கி கணக்கில் வரவு வைக்கலாம் இதில் ஒரு விளம்பரம் தேடுறது இன்னைக்கு பாருங்க எங்க பார்த்தாலும் ரேஷன் கடை முன்னாடி கூட்டம் தடியடி நடத்தி வரிசையை ஒழுங்குபடுத்தணும் மக்கள் காத்து கிடக்கிறான் இது என்ன சோமாரியாவா இது என்ன பொருளாதாரத்தில் பொழிஞ்சு போன இலங்கையா அங்கே தான் மக்கள் இப்படி வரிசையில் நின்னாங்க சாப்பாட்டுக்கு அடைந்தாள் திராவிட நாடு அடையாவிட்டால் சுடுகாடு நீங்களே நம்ம நாட்டை சுடுகாடுங்கிற நிலைமை கொண்டு வந்து விட்டீங்களேப்பா இதான் திராவிட மாடலா இந்த ஆறாயிரம் நிவாரணத் தொகை இடைக்கால நிவாரணம் அது பனிரெண்டாயிரம் ரூபாயாக உயர்த்தி தரப்பட வேண்டும் இந்த சேதமடைந்த பொருட்கள் வீட்டு உபயோக பொருட்கள் அதெல்லாம் புது பொருள் கொடுக்கணும் பாயிண்ட் நான் அண்ணன் அஞ்சாயிரம் ரூபா ஒரு ஓட்டு நீங்கள் என்ன இந்த மிக்சி கிரைண்டர்லாம் புதுசாக கொடுக்கலாமே நீங்கள் கொடுத்த இலவசமாக கொடுத்தீங்கல்ல இது புதுசாக கொடுக்கலாம் வண்டி வாகனங்கள் அதற்கான இஎம்ஐ இந்த இஎம்ஐ எல்லாம் வசூலிக்க வேண்டாம்னு அரசு அறிவுறுத்தலாம் வண்டி வாகனங்களை இன்சூரன்ஸ் நிறுவனம் அந்த வாகனங்களுடைய அந்த நிறுவனங்களோட பேசி ரொம்ப சீக்கிரம் இதெல்லாம் சரி பண்ணி கொடுக்கணும் இது பொறுப்பு இது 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 அரசு அரசு செய்த செய்த குற்றம் குற்றம் கொடுக்கணும் மக்களுக்கு வீட்டுக்கு தேவையான உணவுப் பொருட்கள் வழங்கணும் இலவசமாக வழங்கணும் நரேந்திர மோடி எல்லா கார்டு கொடுக்குறாரு அதே மாதிரி தான் தொழில் அம்பத்தூர் எஸ்டேட்ல அந்த தொழில் நிறுவனங்கள் தண்ணீரில் மூழ்கி எந்திரங்கள் ஒண்ணுமே பண்ண முடியல எப்படி தொழில் வளரும் எப்படி வேலை வாய்ப்பு வரும் பள்ளிக்கூட மாணவர்கள் பாட புத்தகங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறது சுகாதாரம் இந்த சுகாதாரத்துறை உரிய தடுப்பூசியெல்லாம் போடணும் உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளணும் இனிமேல் இது நடக்காமல் இருக்கிறது இப்போ நாலாயிரம் கோடி பேக்கேஜ் அது என்னாச்சு ஏமாற்றினீங்க வெள்ளை எரிக்க வேணும் அதெல்லாம் ஒரு பக்கம் இனிமேலாவது சரியா திட்டம் போடுங்கயா நல்ல ஆட்களை கூப்பிடுங்க இதில் நிபுணம் பெற்றவர்களை கூப்பிடுங்க ஆலோசனைகளை பெற்று நல்ல திட்டத்தை தீட்டி சும்மா இந்த சொத்த காரணம் நீங்கள் என்ன விஞ்ஞானியா நீங்கள் போய் கடலுக்குள்ள கடல் தண்ணி உள்வாங்கள உலகத்துக்கே தெரிஞ்சு போச்சு கழிவு நீரும் என்னங்க மழை நீர் எல்லாம் ஒன்றா கலந்து குடிநீரும் கலந்து சென்னையில் இன்னும் இந்த மழை வெள்ளம் பாதிக்கப்பட்ட பகுதியில் பல அவலங்கள் நேர்ந்தது இனிமேலாவது இதெல்லாம் மாறணும் சென்னை வந்து தர்மமிகு சென்னை இதை வாழ தகுதியுள்ள நீங்களே பல நேரங்களில் சிங்கார சென்னை எழில்மிகு சென்னை இப்படியெல்லாம் நிறைய சொல்லியிருக்கிறீங்க நீங்களே தான் இத்தனை ஆண்டு காலமாக ஆட்சி பண்ணியிருக்கிறீங்க நீங்களே மேயராக இருந்திருக்கீங்க இனிமேலாவது இந்த நிலைமை மாற வேண்டும் இந்த கோரிக்கை புகார் மனுவை நாங்கள் இன்றைக்கு கொண்டு போய் சமர்ப்பிக்கிறோம் இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக மக்களுடைய கவனத்தை ஈர்த்திருக்கிறோம் இப்பொழுதும் சொல்லுகிறோம் இந்த ரேஷன் கடையில் டோக்கன் போடுற முறையை நிறுத்துங்க நேரடியாக வங்கி கணக்கில் வர வைங்க அப்படிங்கிறதை கேட்டுக்கொண்டு இந்த அளவிலே இந்த ஆர்ப்பாட்டம் நிறைவடைகிறது அதாவது குழுவினர் இங்கே வந்து இந்த அரசு அதிகாரிகள் அவங்க கூட்டிகிட்டு போகிற இடத்துக்கு தான் போகிறாங்க இந்த அரசு அதிகாரிகள் தெரிவித்த தகவல் இல்லைங்களா அந்த தகவலின் அடிப்படையில் அவங்க வந்து அந்த கருத்தை சொல்லியிருக்காங்க அவங்க மக்கள்கிட்ட வந்து கேட்டிருந்தாங்கன்னா அது மாறி இருக்கும் அவர்கள் தெரிவித்து இருக்கின்ற கருத்து தவறானது அதை வெளி உலகத்துக்கு உணர்த்தும் பண்ணமா தான் பாருங்க இந்த மிக்சி இந்த கிரைண்டரு இந்த டிவி இதெல்லாம் வச்சு ஆர்ப்பாட்டம் பண்ணுறோம் மத்திய அரசு அதிகாரிகள் தெரிவித்த கருத்து தவறானது மக்களை ஏமாற்றுவதாக இருக்கிறது அதுக்கு கண்டனம் தெரிவித்தபோது ஆய்வு செய்யலாம் ஏன் நல்லா தெரிஞ்சுங்க இந்த ஆய்வுங்கிறது ஒரு நாடகம் யார் வந்து ஆய்வு செய்வா ஒரு நீரியல் நீர் மேலாண்மை நிபுணர் அவர் வந்து பார்த்தா தெரியும் இல்லையா ஒரு நகரமைப்பு அதிகாரி அது சம்பந்தமா படிச்சவர் அவர் வந்தா பார்க்கலாம் தண்ணி என்ற ஒரு ப்ளூ பிரிண்ட் வச்சு இப்போ சொன்ன மாதிரி அது வந்து பார்த்தா இது ஆய்வுன்னு வந்து எல்லாம் போட்டோ போஸ் கொடுத்துட்டு கடலில் தண்ணி உள்ளே வாங்க மாட்டேங்குதுன்னு ஸ்டாலின் அங்கே போய் பார்க்குறாரு இந்த ஆய்வு செய்கிறோம் என்று சொல்லி விளம்பரம் தான் கொள்கிறார்கள் இந்த போட்டோ ஷூட் மாடல் திராவிட மாடல் இது வந்து முதல்ல தடை செய்யப்பட வேண்டும் உண்மையிலேயே அது சம்மந்தமான நிபுணர்களை அது சம்மந்தமான என்ஜினியர்களை அவங்கள வச்சு பண்ணி இனிமேலாவது இந்த சென்னை ஒரு விடியல் பிறக்கட்டும் இனிமேலாவது அந்த முயற்சியை மேற்கொள்ளணும் மத்திய அரசு இந்த சென்னை புயலிலே ஏற்பட்ட அனைத்து பாதிப்பிற்கும் முழு இழப்பீட்டை மத்திய அரசு வழங்க வேண்டும் இழப்பீடு நிவாரணம் நீங்கள் பாருங்க மத்திய அரசாங்கத்தினுடைய தேசிய பேரிடர் மீட்பு அந்த குழுவினர் தான் வந்து இங்கே வேலை செஞ்சாங்க அவங்களாம் இந்தியில் பேசினாங்க போய் போய் வயதானவர்கள் மேலே இருப்பாங்க அவங்களெல்லாம் தூக்கிட்டு வந்தாங்க தங்கள் தோளில் சுமந்துட்டு வந்தாங்க மத்திய பேரிடர் மீட்பு குழு அந்த படை எப்படி வேலை செஞ்சுதோ அதே மாதிரி நிவாரணம் வழங்குவதிலையும் இப்போ வந்து இன்ட்ரீம் ரிலீஃபாக நாலாயிரம் நானூறு கோடி ப்ளஸ் அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு ஐநூறு கோடி தொள்ளாயிரம் கோடி மேலே கொடுத்துருக்காங்க என்ன கோடி ரூபாய் பணம் கொடுத்தாலும் இங்கே பார்த்தீங்கன்னா சீட்டு என்ன சீட்டு டோக்கனில் இது ஸ்டாலின் இதில் ஒரு மலிவான அரசியலை இந்த அரசாங்கம் செய்யுது மத்திய அரசு மாநில அரசு ரெண்டு இணைஞ்சு செய்யணும் மத்திய அரசு உரிய இழப்பீட்டை கொடுக்க வேண்டும் அந்த கோரிக்கையை நாங்கள் எங்களுடைய ஃபோரங்களில் வலியுறுத்துவோம் நன்றி வணக்கம்